சஃபி எம் சுலைமான், ரெண்டு பேர் பேசுனதையும் கேட்டிருப்பீங்க, நீங்க எதிர்க்கிறீங்க, அதற்கான அவசியம் என்ன வருது?
முதல்ல விஷயம் வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு இது சார். இவங்க செய்யக்கூடியது வந்து ஒரு பர்டிகுலர் செக்டர் ஆஃப் பீப்புள் அவங்களுடைய காலங்காலமாக நிர்வகித்து வரும் எந்த இதுவும் இல்லாமல் நிகழ்த்து நிர்வகித்து வரும் ஒரு விஷயத்தை வந்து அவசியம் இல்லாமல் மூக்க நுழைக்கிறது. அதிலும் முக்கியமாக ஒரு விவாதம் நடத்த வேண்டும் என்று கோஷமிட்டு அது வந்து அதுக்கு நான் அழுத்தம் கொடுத்த பிறகு ஜேபிசிக்கு போன்னு சொல்லிட்டு அழுத்தம் கொடுத்த பிறகு இதெல்லாம் அவங்களாவே செய்யலை. ஜேபிசிக்கு போன பிறகும் கூட அவர் ஜேபிசியோட சேர்மன் ஜெகதாம்பிகா அவர் என்ன அவர் என்ன பண்ணுறாரு, கல்யாண் பானர்ஜி அவருடைய ஒரு சில வாதங்களை ஏற்காம பத்து பேரை சஸ்பெண்ட் பண்றாரு. உண்மை சொல்ல போனால் அவருக்கு அந்த பவர்ஸே கிடையாது. J P C chairman has no powers to suspend any M Ps inside the J P C. This is the rule. அப்போ அவங்க ஒரு ரூல் கொண்டு வராங்க சார், இந்த மாதிரி ஒரு கிளாஸ் சேஞ்ச் பண்றாங்க. அந்த கிளாஸ் சேஞ்ச் பண்றதுக்காக ஒரு ஜேபிசிக்கு போகுது. அந்த டிஸ்கஷன் வந்து கிளாஸ் பிரகாரம் பேச வேண்டியிருக்குது. அதுக்கு பேசும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும். இப்போ இந்த சபையிலே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கும். அந்த ஒவ்வொருத்தருக்கும் கருத்தை வாங்கி பேச வேண்டியதுதான் உங்களுடைய வேலை. நீங்க என் கருத்து பிடிக்காதனால நீங்க வெளியே போன்னு சொல்றதுக்கு சஸ்பெண்ட் பண்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அப்போ பிரச்சனை இங்க இருந்து ஆரம்பிக்குது பாருங்களேன். இன்னைக்கு நான் விஷயம் சொல்றேன். நான் பத்து எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருக்கு? Chairman, it was been declared. அங்க வந்து பத்து எம்பிஸ் சொன்ன விஷயம். சேர்மேனுக்கு வந்து ஃப்ரீக்வெண்டா ஃபோன் கால்ஸ் ஒன்று வருது. அவங்க சொல்ற மாதிரி இவர் பேசுறாரு. யார் அந்த சார்?
டெல்லியில்
ஜெகதாம்பிகா பாலுக்கு வரக்கூடிய ஃபோன் கால் அந்த சார் யாரு? யார் அந்த சார்?
டெல்லியில் ஒரு சார் இருக்கிற மாதிரி சொல்றீங்களே சஃபி.
உண்மைதானே சார்? இப்போ சார் அவர் chairman sir, he is the supreme.
Anna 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 யூனிவர்சிட்டியை நினைவுபடுத்துங்க.
சஃபி சஃபி எம் சுலைமான், சுலைமா அவ்வளோ டோன் உயர்த்தி பேசக்கூடாது. அவர் ஒரு விருந்தினர்.
இல்ல சும்மா சும்மா வந்து தூத்துக்குடி செல்வம் அண்ணனோ இல்லைங்க, தூத்துக்குடி செல்வம் அண்ணன் வந்து நான் பேசும்போது எப்போ இப்படி செய்வாரு, அதனாலதான் அவரை சொன்னேன்.
இல்ல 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 தவறு தவறு சஃபி எம் சுலைமான், இல்ல இல்ல தவறு, அவ்வளோ குரல் உயர்த்தி பேசக்கூடாது. அவர் ஒரு விருந்தினர், அவருக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் இருக்கு, அந்த ஐடியாலஜிக்கல் அடிப்படையில் பேசுறாரு.
என்ன இல்ல இல்ல என்ன நான் பேசி முடிச்ச அப்புறம் நீங்க பேசுங்க, அதுக்கு நான் பதில சொல்லுங்க.
உங்களுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் இருக்கு, பேசலாம்.
என்னன்னா சார், ஜெகதாம்பிகா பாலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த சார் யாரு? அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் இவர் பத்து பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாருன்னா உண்மை சொல்ல போனாக்கா சேர்மேனுக்கே அந்த பவர்ஸ் இல்ல. அந்த பவர்ஸ் அந்த சார் கொடுத்த ஏன் கொடுத்தாரு
ஏன் அந்த சார் கொடுக்கணும்?
தெரியலையே. இப்போ பத்து பேர் வந்து அவர்களுடைய கன்க்ளூஷன்ஸையும் சஜஷன்ஸும் சொல்றாங்க. அதை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்காரு. இவரால் அதை எதிர்கொள்ள முடியாத நிலையில் இருக்காரு. அதுக்குள்ள எந்த விதமான பதில் சொல்ல முடியாத இருக்காரு. என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்கிறாரு. சி ரொம்ப நல்லா தெரியுது சார், ஜேபிசிய ஃபார்மலா டிராமாவா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மை அதுதான். நான் ஒன்று கேட்கிறேன் சார், டெல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி எப்படியாவது இதை முடிக்கணும். வக்ஃப் போர்டை வந்து
இல்ல, அவர் தான் சுமன் கவியும் அதுதான் சொல்றாரு. என்ன நோக்கம்? ஏன் டெல்லி எலெக்ஷன் டெல்லி எலெக்ஷன் சொல்றீங்க?
சார், இவ உங்களுக்கு தெரியல சார், இதுல உள்ள இருக்கிற சூட்சமங்கள் பல விஷயம். வக்ஃப் போர்டில் கை வைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது பல்லாயிரக்கணக்கான கோடி சொத்துக்களுடைய விஷயம். டெல்லி எலெக்ஷனுக்கு முன்னாடி இவங்க அதை பண்றாங்கன்னா அங்க போய் பாஜகவும் இந்து ஆதரவாளர்களிடம் இவர்கள் அந்த ஓட்டை சேகரிக்க முடியும். இந்த விஷயத்தை பண்ணி அவங்களுடைய இதை லாபியை வந்து அங்க அவங்க சேகரிக்க முடியும். இதெல்லாம் வந்து பாஜகவுடைய social engineering and political engineering இது அவங்களுக்கு இது வழக்கமா செய்யக்கூடியது.
இல்லை, நீங்க சொல்ற நீங்க சொல்ற நீங்க சொல்லக்கூடிய இந்த கருத்து உத்தரப்பிரதேசத்தினுடைய எலெக்ஷன்லயோ அல்லது மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத்துடைய எலெக்ஷனுக்கு நீங்க சொன்னா கூட பொருந்தும்.
அது அது தேவையில்லை சார்.
டெல்லின்றது ஒரு சாதாரணமான ஒரு சின்ன இடம் அது.
இல்ல ரீகன் சார், ஒரே விஷயம், உத்தரப்பிரதேசலையும் குஜராத்லயும் அவங்களுக்கு இது தேவையில்லை சார்.
ஆ
இந்த இன்ஜினியரிங் அவங்களுக்கு தேவையில்லை. ரீசன் என்ன தெரியுங்களா? அங்க இவங்க என்ன சொன்னாலும் கேட்ப, கோமி கோமி குடிச்சிருவாங்க.
இல்லை, நீங்க சொல் நீங்க சொல்றது என்ன புரிஞ்சுக்க முடியுது. ஏதாவது பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கும்.
புரியுதுங்களா?
நான் கேட்கிறேன், ஆர்எஸ்எஸ் ஒரே நிமிஷம் இருங்க, ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா இருக்குது, அதுக்குள்ளே இது நடத்திடணும்.
இல்ல இல்ல நான் கேட்கறேன், இல்ல
அல்லது பாஜகவினுடைய ஆட்சி மூன்றாவது டேர்ம் நடக்குது இப்போ மோடி தலைமையில் த்ரீ பாயிண்ட் ஆட்சி, அப்போ அதுக்குள்ளே நடத்திடணும் அப்படின்ற பொலிட்டிக்கலை செட் பண்ணால் நீங்கள் பிரச்சனை கிடையாது. டெல்லி எலெக்ஷனுக்குள்ளேயும் இஸ்லாமியருடைய வாக்கு வங்கிக்குள்ளேயும் என்ன இருக்கு தொடர்பு?
ரீசன் சொல்றேன். முப்பதாம் தேதி இந்த விவாதத்தை வச்சுக்கலாம். கிளாஸ் பை கிளாஸ் பேசக்கூடிய விஷயத்தை முப்பதாம் தேதி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற ஆப்போசிஷன் எம்பிஸ் எல்லாம் சொல்றாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா, பீகார் இவங்களை பத்திலாம் அங்க டிஸ்கஸ் பண்ணவே இல்லைங்கிற ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரெப்ரஸன்டேஷன் வர்றாரு. அவர் வர்றதுக்கு முன்னாடி இந்த பத்து பேர் ஏன் தூக்கணும்? அவர் வந்து மீட்டிங் கலந்து முன்னாடி இந்த பத்து பேர் ஏன் இவர் வந்து சஸ்பெண்ட் பண்ணணும்? Every thing matters. இது எல்லாமே ஒரு செயின் ரியாக்ஷன். என்ன சொல்ல வரேன்னா, பாஜக டெல்லியில் படுதோல்வி அடையும், அது உண்மை. இவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணி இவங்களுடைய ஓட் கன்சால்டேஷனுக்கு யூஸ் ஆகுமான்னு பாக்குறாங்க.
இல்லை, பாஜக பாஜக ஏன் படுதோல்வி அடை ஜெயிச்சாதானே அவங்க படுதோல்வி அடைவாங்க.
அதிலும் முக்கிய சார், நான் இல்ல சார்,
அவங்க அவங்க இல்லவே, சுஷ்மா ஸ்வராஜுக்கு அப்புறம் பாஜக வந்து டெல்லியிலேயே இல்லையே.
இல்ல அதுதான் சார் தோல்வி. சாதாரண தோல்வி, படுதோல்வி, அகோர தோல்வி உண்டு இல்லையா? அந்த தோல்வி விளிம்புக்கு போவாங்க இல்லையா? நான் சொல்ல வர்றது என்னன்னா, டெல்லி அந்த பாயிண்ட் நீங்க வந்து இது பண்ணிட்டீங்க, முப்பதாம் தேதி வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஆப்போசிஷன் எம்பிஸ். அதுல என்ன இவங்களுக்கு கஷ்டம்? முப்பத்தொன்னாம் தேதி இதாவது அதுல வந்து பிரசிடென்ட் ஸ்பீச் இருக்க போது ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் ஃப்ரீயாக தான் இருக்க போறோம், பேசிக்கிறோம். ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் கூட டைம் கொடுக்காம பத்து எம்பிஸையும் இது பண்ணிட்டு நீ சாரி அது பண்ணி முன்னாடி நீங்க இத்தனை கிளாஸ்க்குள்ள விவரத்தை கொண்டு வாங்க பேசலாம்னு சொல்றது எந்த வகையில் நியாயம்? அந்த எம்பிஸ்லாம் வேற வேலையே இருக்காதா? அவங்களுக்குள்ள அன்றாட இதை பார்க்க வேண்டாமா? அவங்களுடைய பொலிட்டிக்கல் இதை பார்க்க வேண்டாமா? அட்மினிஸ்ட்ரேஷன் விஷயத்தை பார்க்க வேண்டாமா? இப்படி அதாவது ஜனநாயகத்துக்கு விரோதமா எதேச்சதிகார போக்கில் ஒரு ஜேபிசி சேர்மன் நடத்தக்கூடாது சார், நடக்க கூடாது, அதுதான் முக்கியம்
சரி, ஓகே, இப்போ இப்போ இல்லை, இந்த இந்த டிமாண்டை கூட நீங்கள் வைக்கலாம்ல. இப்போதைக்கு இதை விவாதிக்காதீங்க, டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் விவாதிக்கலாமா இதை?
சார். நாங்க அப்படி கூட சொல்லல, அதுதான் விஷயமே. நாங்க அவ்வளவு இது கூட
இல்லை, இன்னமும் நீங்கள் இல்லை இல்லை இன்னமும் இந்த கண்டென்ட் ப்ராப்ளம் இருக்குது. இந்த இஸ்லாம் வக்ஃபு வாரியத்தினுடைய இந்த சட்ட திருத்தத்துக்குள்ள இதெல்லாம் பிரச்சனை இருக்குன்னு நம்ம பேச மாட்டேன்றோம். விவாதிக்கல விவாதிக்கல அவங்க வெளியே நிறுத்திட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னே பேசிட்டு இருக்கிறோமே. இதுல என்ன ப்ராப்ளம் இருக்குன்றதை பத்தி காங்கிரஸோ அல்லது இந்தியா பிளாக்கோ ஆ
பல தடவை சொல்லியாச்சு சார். நான் நான் இந்த சேனல் உட்காந்து பேசியிருக்கேன். அந்த கிளாஸ் டுவெல் பியில் என்ன பிரச்சனை, கிளாஸ் எயிட் ஒன்ல என்ன பிரச்சனை, பல தடவை சொல்லியாச்சு. இதுல வந்து இப்போ நீங்க ரீசெண்டா பேசிட்டு இருந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனை உள்ள கொண்டு வரீங்க, அது தவறு. நான் இஸ்லாமிக் மெம்பரை உள்ள கொண்டு வரீங்க, அது தவறு. இன்கேஸ் இஸ்லாமிக் ரெப்ரசன்டேஷன் இல்லைன்னா ஒரு ஃபார்மர் எம்பியை கொண்டு வரலான் இருக்கு, அதை கொண்டு வரல, அது தவறு. ஏழு வழிமுறைகளில் அந்த மெம்பர்ஸை இது பண்ணலான் இருக்கு, அது மூணு வழிமுறையா மாத்துறீங்க. அந்த மூணு வழிமுறையா மாத்தும் போதே மீது நாலு வழிமுறையில வரக்கூடிய ட்ரெடிஷ்னல் மேட்டர் அங்க அடிபடுது. இவ்வளவு விஷயங்களை நீங்க இதுல கொண்டு வரீங்க. இந்த விஷயங்களை பேசி திருத்தக்கூடிய இருக்கு இல்லையா? உதாரணமா நீங்க ஏழுன்னு சொல்றது இல்ல அஞ்சு நம்ம மாற்றலாம், நீங்க வந்து இந்த ஃபார்மர் எம்பிங்கிறது வேற ஏதாவது ஒரு விஷயத்தை மாத்தலாம். இந்த டிஸ்கஷனுக்கு நீங்க ஸ்பேஸ் கொடுக்காம, அந்த ஸ்பேஸ் ஆப்போசிஷனுக்கு ஒரு ஸ்பேஸே கொடுக்காம இம்மீடியட்டா எப்படி நூத்தி நாற்பத்தி மூணு எம்பியை வெளியே தள்ளிட்டு இந்த ஐபிசி எல்லாம் தூக்கி மாத்தின மாதிரி இவங்க பண்ணுவாங்கன்னு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன என்ன அப்படிதான் நான் குற்றம் சாட்டுறேன். இன்னொன்னு முக்கியமா, பார்லிமெண்ட்டுக்கு உள்ள நூத்தி நாற்பத்தி மூணு எம்பியை வெளியே தள்ளிட்டு இது பண்றதுக்கான இது நம்ம இவருக்கு உண்டு, ஸ்பீக்கருக்கு உண்டு, சபாக்கு உண்டு.
சபா ஆ
பட் ஜேபிசி சேர்மன் அந்த பவரே கிடையாது சார். இதை எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்?
பேசலாம் பேசலாம் ரமேஷ்,
நம்ம இந்த நாட்டில் தானே வாழ்றோம். அதே மாதிரி இப்போ செல்வம் வந்து மெட்ரோல கோயில், மெட்ரோ என்ன பாகிஸ்தானா போடுறான்? உங்க ஆட்சி தானே போடுது மெட்ரோ எல்லாம், நீங்க தானே பார்க்கணும். அப்போ இப்போ திடீர்னு மெட்ரோல அது போகுது இது போகுது நீங்க சொன்னீங்கன்னா என்ன?
இல்ல இல்ல, இஸ்லாமியர் சட்டம் இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் தான், பாகிஸ்தான்ல இருக்கிற இஸ்லாமியர் கிடையாது.
அதே மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அதே மாதிரி பேசிட்டு இருக்கும்போது இஸ்லாமிய நிலங்கள்ல அரசு தான் பாதுகாக்குது. அப்புறம் எதுக்கு பாபரி மஸ்ஜித்தை போய் இடிச்சீங்க? பாபரி மஸ்ஜித்தை ஏன் போய் இடிச்சீங்க? இடிக்காம விட்டுருக்கலாம்ல, அப்படி நான் கேட்போம்ல.
பேசலாம்.